ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே ஹாப்பி new year 2024. சர்ச்சுக்கு நைட்டு 11 o'clock போனோம். வீட்டுக்கு வரும்போது 3:30 ஆகிடுச்சு. ஏன்னா இந்த மாதிரி டெக்கரேஷன்ஸ்லாம் நிறைய பண்ணியிருந்தாங்களா, அதனால் ஃபோட்டோ எடுக்காமல் எப்படி வரது மனசே இல்லை. கிறிஸ்மஸ் அப்போவே ஃபோட்டோ எடுக்கலை, ரொம்ப க்ரௌடாக இருந்ததுனால. இன்றைக்கும் அப்படி தான் இருந்துச்சு. சரி பரவாயில்ல, இருந்தாலும் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வரலான்னு செல்ஃபி அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்து பிள்ளைங்களை நிற்க வச்சு ஃபோட்டோ எடுக்காமல் விட மாட்டேன் எப்போவுமே. அதுவும் எடுக்க வச்சுட்டு அதுக்கு ஒரே ஆளாக தூக்கம் வருதுன்னு அப்புறம் 4 மணிக்கு போல் எல்லோரும் படுத்துட்டோம். காலைல எழுந்துக்கும் போது ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதனால் எழுந்துக்கும் போதே தோசை அப்புறம் தக்காளி சட்னி பண்ணியிருந்தாங்க. எல்லாம் சாப்பிட்டுட்டு நான் வந்து அதுக்கப்புறம் லன்ச் வேலை பண்ணுறதுக்கு வந்துட்டேன். ஏன்னா இன்றைக்கி வருஷத்தோட முதல் நாள் இல்லையா, நமக்கு அது ஸ்பெஷலாக சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு special Lunch மெனு தான் இன்றைக்கி. neichoru, mutton குழம்பு, chicken 65, அதுக்கப்புறம் தயிர் பச்சடி. இது வந்து நாங்கள் ஆல்ரெடி டிசம்பர் மாதம் தொடங்கும் போதே பிளான் பண்ணியாச்சு, நியூ இயரோட நமக்கு இந்த மெனு தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் வந்து நான்வெஜ் எல்லாமே எப்போயுமே அவங்க தான் க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. அவங்க க்ளீன் பண்ணியும் வச்சுட்டு அங்கே வாங்கிட்டு வந்ததும் அதுக்கப்புறம் நானுமே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். mutton நல்லா சூப்பர் mutton இன்றைக்கி. அவங்க கொடுக்கும்போதே சொல்லி தான் கொடுத்தாங்களாம், கரெக்டாக 4 விசில் வைங்க, அதுக்கு மேலே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஒரு பயம், அதுலேயுமே குழஞ்சி போச்சுன்னா என்ன பண்ண சொல்லிட்டு 3 விசில் தான் வச்சேன். இல்லாட்டி கூட நம்ம அப்படியே வேக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் neichoruமே ரெடி பண்ணிட்டேன். இதோட ஃபுல் ரெசிபி ஆல்ரெடி என்னோடய சேனலில் இருக்குது, அதோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் தயிர் பச்சடி, அப்புறம் mutton குழம்பு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். கரெக்டாக டைம் வந்து ஒரு 2:30 ஆகிட்டு பசி எடுக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓகே நம்ம சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து பிளேட்லேயும் போட்டு கொடுத்துட்டேன். நீங்களே பாருங்கள் அந்த ரைஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா உதிரி உதிரியாக இருக்குல்ல, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ரெசிபியை செக் பண்ணி பாருங்கள், ஓகேவா? அதுக்கப்புறம் எல்லாருக்குமே போன வருஷம் வந்து இன்பம் துன்பம் எல்லாமே கலந்துருக்கும், அதுதானே வாழ்க்கையே. இந்த வருஷமும் உங்கள் எல்லாருக்குமே நல்ல வருஷமாக அமையணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட நம்ம எல்லோரும் ப்ரேயர் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகே, எனக்கு பசி எடுத்துகிட்டு நான் வந்து எல்லாருக்கும் பிளேட்டில் வச்சு கொடுத்துட்டேன். எனக்குமே நான் வச்சுட்டு சாப்பிட போகிறேன். நீங்களும் நல்லா இந்த டேவை என்ஜாய் பண்ணுங்கள், ஓகேவா? வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு அப்படியே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? Thanks for வாட்சிங். Bye friends.